பாப்பா பேருங்க?
ரேவதி.
ரேவதி. என்ன பிரச்சனைக்காக பொருள் எடுத்துக்கிட்டீங்க?
நான் ஏஜ் அட்டன் பண்ணாதனால.
ஏஜ் அட்டன் பண்ணாதனால இந்த பொருளை எடுத்துக்கிட்டீங்க.
பொருள்.
பொருளை கொடுத்தது யாருங்க?
வெண்ணிலாவும் பாலா சார்.
வெண்ணிலா, பாலா சார் ரெண்டு பேரும் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நாள் அந்த பொருளை எடுத்துக்கிட்டீங்க?
3 மந்த்.
3 மாதமாக அந்த பொருளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
3 மாதம்.
இப்போ உங்களுக்கு ஏஜ் என்ன ஆகுதுங்க?
எனக்கு 21.
21. 21 முடிஞ்சு 22 வரப்போகுது. ஆனால் இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணாதனால இந்த பொருளை எடுத்துக்கிட்டீங்க. இந்த பொருளை எடுத்துக்கிட்டது மூலமாக உங்களுக்கு இப்போ என்ன நன்மை கிடைச்சிருக்கு?
நான் இப்போ ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன்.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டீங்க. Okay okay, super. இது எதுவுமே வந்து மருந்து பொருள் கிடையாதுங்க. இது எல்லாம் துணை உணவு தான். நீங்கள் இதை கண்டினியூஸாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இது ஒரு 3 to 6 மாதம் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் உடம்புல ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். சரிங்களா? இது நிறைய பேர்த்துக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ தேவைப்படுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
செம்ம நன்றிங்க. சந்தோஷம். நம்ம பாப்பாவோட நல்லா சந்தோஷம்தான்.
இவங்க எடுத்துக்கிட்ட பொருள் உமன்ஸ் கம்பானியன், கவாச் ப்ரெஸ்ஸு, ஸ்பயர்னா கோல்டு, இது மூணும் எடுத்துக்கிட்டாங்க. இது எடுத்தது மூலமாக அவங்க இன்னைக்கு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. வீட்டில் எல்லாருக்குமே சந்தோஷம். எல்லாருமே அவங்க ஃபேமிலியே ரொம்ப சந்தோஷமாக இந்த பொருளை எடுத்தது மூலமாக ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. நன்றி.
நல்லா நன்றிங்க.